අප රජයේ බලයට පැමිණීමත් සමග දෙන ලද ප්‍රධාන පොරොන්දුවක් වූයේ පැරණි ත්‍රස්තවාදය වැළැක්වීම.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி மனித உரிமைகளை பாதுகாக்கும் மற்றும் மக்களின் பேச்சு சுதந்திரத்தை உறுதிப்படுத்தும் வகையிலான புதிய சட்டமூலத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அவர், இச்சட்ட மூலம் 3 மொழிகளிலும் நீதி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மக்களின் கருத்துக்களை பெறுவதற்காக எதிர்வரும் பிப்ரவரி 28ஆம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரவைக்கோ அல்லது நாடாளுமன்றத்திற்கோ இந்த சட்டமூலத்தை சமர்ப்பிப்பதற்கு முன்னர் சிவில் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் பொதுமக்களின் ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளையும் திருத்தங்களையும் உள்வாங்குவதே இதன் நோக்கமாகும் என தெரிவித்தார். எனவே இது ஒரு இறுதியான சட்டமூலம் அல்ல, மக்களின் கருத்துகளுக்காக திறந்திருக்கும் ஒரு வரைவு மட்டுமே. இதனை பயன்படுத்தி மக்கள் தங்களுடைய கருத்துக்களை நீதி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்க முடியும் எனவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.